அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கிறோம். இன்னைக்கு உலக புகழ்பெற்ற மெய்யறிவாளர் ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி அவருடைய பிறந்த தினம் என்று. சிறந்த தத்துவ ஆசிரியர், பேச்சாளர், எழுத்தாளர் அவர் தான். இதுதான் இவரோட அடையாளம். அவருடைய அந்த ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட பிறந்த தினம் இன்று மே 12ஆம் தேதி. மெட்ராஸ் மாகாணம் மதனப்பள்ளியில், தற்பொழுது ஆந்திர மாநிலத்தில் சித்தூரில் இருக்குது மதனப்பள்ளி, 1895 பிறந்துடுறாரு. இவரது தந்தை பிரிட்டிஷ் காலனி நிர்வாகத்தில் அதிகாரியாக பணியாற்றியவர். இவருக்கு 10 வயது இருந்தபொழுது தாய் இறந்து விடுகிறார். குடும்பம் 1903ஆம் ஆண்டு வங்கப்பிரிவினைக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி கடப்பாவில் குடியேறுகிறது. பலவீனமானவன், கற்பனை உலகில் சஞ்சரிப்பவன், அறிவுக்கூர்மை இல்லாதவன் என்று உறவினர்களும் அக்கம் பக்கத்தினரும் சிறுவயது முதலே இவரை விமர்சித்தனர். எப்பயும் போல சமூகத்தில் நடக்குதுல, சில பசங்களை சில மாணவர்களை நம்ம விமர்சிப்போம், சிலரோட முகத்தை நம்ம விமர்சிப்போம், சில நேரம் முகஸ்துதி பாடுவோம், தோற்ற ஸ்துதி பாடுவோம். அது மாதிரி இவருக்கும் பின்னடைவான ஒரு நிகழ்வு வந்து சின்ன வயசில் நடக்கத்தான் செய்யுது. 1907ஆம் ஆண்டு சூரத்து பிளவு நடந்த வருஷத்தில் ஓய்வு பெற்ற அப்பாவுக்கு சென்னை அடையாறில் உள்ள தியோசாபிக்கல் பிரமையான சபைன்னு சொல்லிடுவோம், தியோசபிக்கல் சொசைட்டியில் கிளர்க்கு வேலை கிடைக்குது. அது வந்து ஒரு கவர்மெண்ட் நிறுவனம் தான், ஒரு எய்டடு நிறுவனம். அதில் கவர்மெண்ட் வேலை கிடைக்குது. அதன் தலைவராக இருந்த அன்னி பெசன்ட் அம்மையார் சிறுவனிடம் மிளிர்ந்த ஆன்மீக தேடல் அறிகுறிகளையும் திறனையும் உணர்ந்தார். அவனை தத்தெடுத்துக் கொள்கிறார். அமைப்பின் சார்பில் கல்வியும் பல்வேறு நாடுகளில் சிறப்பு பயிற்சிகளும் பெற்றார். அனைத்துலக ஆசான் என்று அறிமுகப்படுத்தப்பட்ட இவர் தியோசபிக்கல் அமைப்பின் எதிர்கால தலைவராகவும் அறிவிக்கப்பட்டார். குண்டலினி யோக முறையை கற்றுத் தேர்ந்தார். 18 வயதில் வினோதமான அனுபவங்கள் ஏற்படத் தொடங்கின. மொழிகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். தத்துவம், ஆன்மீகம் குறித்து பேசவும் எழுதவும் தொடங்கினார். வாழ்வியல், தியானம், தேடல், மனித உறவுகள், சமூக மாற்றம், மனம், சிந்தனை, விடுதலை, இந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தொடர்பு குறித்து உலகம் முழுவதும் ஏராளமான கூட்டங்களில் பேசுகிறார். The first and last freedom, அடுத்து வந்து the only revolution, அடுத்து கிருஷ்ணமூர்த்திஸ் நோட்புக் உள்ளிட்ட அவரது 3 நூல்கள் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றவை. இவரது உரைகள் உரையாடல்களில் பெரும்பாலானவை வந்து புத்தகங்களாகவே வெளிவந்திருக்கு.
வெளி உலகில் தோன்ற வேண்டிய மலர்ச்சியை விட மனிதனின் மனத்தில் மலர்ச்சி தோன்றுவதே முக்கியம் என்றார். புரட்சி என்பது மத, அரசியல், சமூக ரீதியான வெளிமாற்றம் அல்ல அப்படின்றத அவர் குறிப்பிடுறாரு. அகத்தில், அதாவது என்ன சொல்றாரு புரட்சி அப்படின்னா, வெளி உலகில் தோன்றக்கூடிய மலர்ச்சியை விட மனிதனின் மனத்தில் மலர்ச்சி தோன்றுவதே முக்கியம் என்கிறார். அதுக்கடுத்து புரட்சி என்பது மதம் மற்றும் அரசியல் சமூக ரீதியான வெளிமுக மாற்றம் அல்ல. சமூக ரீதியான புரட்சி என்பது மதம், அரசியல், சமூக ரீதியான வெளிமுக மாற்றம் அல்ல. அகத்தில் இயல்பான மறுவடிவம் பெறுதல் தான் புரட்சி அப்படின்னு சொல்லுகிறார். இவர் 1922ஆம் ஆண்டு சௌரி சௌரா சம்பவம் நிகழ்ந்த வருஷத்துல 22இல் பல முறை ஆன்மீக விழிப்புணர்வு நிலை அடைந்ததாகவும் அந்த அனுபவங்கள் இவரது வாழ்க்கையை புரட்டி போட்டதாகவும் கூறப்படுகிறது. தான் ஒரு தனி மனிதனாக மாற வேண்டும் என்ற உணர்வை இவரது அனுபவங்கள் தந்தன. எல்லா விதமான தலைகளிலிருந்தும் விடுபட முடிவு செய்தார். அறக்கட்டளைகள், அமைப்புகளின் பொறுப்புகளில் இருந்து வெளியேறினார். 1929இல் அனைத்துலக ஆசான் பட்டத்தையும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களையும் துறந்தார். நான் யாருக்கும் குருவாக இருக்க விரும்பவில்லை. எந்த அமைப்புக்கும் கட்டுப்படாமல் சுதந்திரமாக இருந்தால்தான் என்னால் சுதந்திரம் பற்றி பிறருக்கு கூற முடியும் என்றார். கடவுள், கோயில், புனித நூல்கள், சாதியம், மொழிப்பற்று உள்ளிட்ட அனைத்துமே மனிதகுல ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவை என்றார். மதமாற்றம், கொள்கை மாற்றம் என்பதெல்லாம் மனித குலத்துக்கு எந்த நன்மையும் செய்யப்போவதில்லை என்று கூறினார். தத்துவவாதி. மனிதகுல மேம்பாட்டுக்காக தனது பேச்சாலும் எழுத்தாலும் முக்கிய பங்காற்றிய ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி பிஞ்சில் பழுத்த பழம் விரைவில் வெம்பி விடும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் அதற்கு ஆப்போசிட்டாக இருந்து 91 வயசு வரையாக உயிர் வாழ்ந்திருக்காரு. 1986இல் இறந்து போகிறார். இந்த ஒரு மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.